அன்பு தமிழ் சொந்தங்களை T2 சேனலுக்கு வரவேற்கிறேன். கூட்டுறவு வங்கிகளில் 30 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்க இப்போ தயாராகிட்டாங்க. மக்களுக்கு ரொம்ப பேருக்கு விழிப்புணர்வு தெரியல. அதாவது ரொம்ப பேருக்கு வந்து வங்கியை நோக்கி படையெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது யாருக்கெல்லாம் பொருந்தும், எவ்வளோ வந்து பணம் உங்களுக்கு கிடைக்கும், என்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, கூட்டுறவு வங்கிகளில் வந்து 30 லட்சம் ரூபாய் வந்து கடன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சென்னை கூட்டுறவுத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை வந்திருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா 15/1/2024 இப்போ 15ஆம் தேதி அரசு விடுமுறையாக இருக்கிறதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 18/1/2023 ப்ராசஸில் ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து கூட்டுறவு வங்கியில் உறுப்பினராக ஃபஸ்ட்டு நீங்கள் ஆகணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. கூட்டுறவு வங்கியில் உறுப்பினர் ஆகிறதுக்கு ration card, Aadhaar card, PAN card, ஒரு ஃபோட்டோ நீங்கள் எடுத்துகிட்டு உறுப்பினர் ஆகுங்க. அது 260 ரூபா எவ்வளோ பணம் வாங்குறாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் வந்து உறுப்பினர் ஆகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதாவது 1 இயர், அதாவது 8 மாதத்துல 9 மாதம் வரைக்கும் உங்களுக்கு வட்டி இல்லா கடன் கிடைக்கும் நகை கடனுக்கு. இப்போ வந்து உங்களுக்கு விவசாய கடனுக்கு, கிணறு தோன்றதுக்காக இருக்கட்டும், ஆடு வளர்க்கறதுக்காக, மாடு வளர்க்குறதுக்காக, விவசாயம் பண்ணுறதுக்கா, இன்னும் சொல்ல போனால் வீடு கட்டுறதுக்கா, வீடை இடிச்சிட்டு புதுப்பிக்கிறதுக்கா, இதுக்கெல்லாம் வந்து பணம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து உங்களுடைய கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்தால் சேலரி இருந்துச்சுன்னா, சேலரி ஸ்லிப் இருந்துச்சுனாக்கா 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். வணிக கடன் வந்து 5 லட்ச ரூபாயிலேருந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் சிறு வணிகம்னு சொல்கிறோம்ல, பெட்டி கடை வைக்கணும், தள்ளுவண்டி கடை வைக்கணும், 1 லட்சம் ரூபாய் கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசின் செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்க அடிப்படையில் 18/19 இந்த செய்தி வெளியாகிருக்கு. 18/19 தேதி, அதாவது 19/1/2024 வெளியாக இருக்கிறதுனால என்டிடி சேனல் சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். உடனடியாக உங்கள் கூட்டுறவு வங்கிகளில் போய் நீங்கள் அணுகி, நீங்கள் வந்து அணுகின்னா புரிஞ்சிக்காதீங்க, குழம்பிடாதீங்க. நீங்கள் கூட்டுறவு வங்கிக்கு போய் வங்கி மேனேஜரை பார்த்து உறுப்பினர் அவங்க ஒரு பாஸ்புக் ஒன்று போடுங்க. பெரிய செலவுலாம் ஒரு 300 ஒரு 500 ரூபா தான் செலவாகும். அதுக்கப்புறம் விவசாய கடனாக இருக்கட்டும், பயிர் கடனாக இருக்கட்டும், தொழில் கடனாக இருக்கட்டும், அனைத்து கடனும் நீங்கள் வாங்கலாம். நகை கடன் நீங்கள் வச்சிங்கன்னா 10 மாதத்துக்கு உங்களுக்கு வட்டி கிடையாது. வட்டி இல்லாத கடன் 1 லட்ச ரூபா நீங்கள் வாங்கினா திருப்பி 1 லட்ச ரூபா கொடுத்து நகையை வாங்கிட்டு வர வேண்டியதான். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு ரகசியம் சொல்கிறேங்க. எலெக்ஷன் வேறு வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பாராளுமன்ற தேர்தல் வருது. ஒரு சமயம் தள்ளுபடி பண்ணினாலும் பண்ணிடுவாங்க நகைக்கடன். அப்படிங்கிறதுக்காக தமிழக மக்களுக்கும் மேல்முறையீடு செஞ்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கும் நான் வந்து இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்னை திட்டிடாதீங்க. தயவுசெய்து உள்ளதை தான் சொல்கிறேன். நம்ம T2 channel மூலமாக பிரபலமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நகைக்கடன் திட்டம் மூலமாக நம்ம வந்து தமிழக மக்களின் மனசில் இடம் பிடிச்ச நம்ம T2 channel இப்போ வந்து கூட்டுறவு வங்கிகளில் 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் தனிநபர் கடன் கொடுக்கறதுனால உடனே யூஸ் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.